பானா பேப்பர் கொண்டா. டே இந்த பொண்ணு பாரா சூப்பராகுது. டேய் இந்த நைட்டு கொடுக்காரா, பண்ணு நினச்சி பேப்பரை தின்னுடுவோம். வேலை பாரு. அப்புறம் என்ன கிணிமணி, கல்யாணம் பண்ணிட்டா மற்ற விஷயம்லாம் எப்படி? ஆ ஆ
ஏன்டா நீ வேற, அவனே அவன் பொண்டாட்டி வயசுக்கு நொந்து போய் கிடக்குறான்.
டேய் நீ கம்முனு பண்ண திங்கிற வேலையை பாருடா.
புகைப்பட்டு பழுக்க வச்சுக்காமா, போடா போ.
டேய் உங்களை மாதிரி அவன் வெறும் பையன் கிடையாதுடா. கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, பெரிய மனுஷன் ஆகிட்டான்.
ஆ ஆ
ஆமாம் ஆமாம்,
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவன் என்ன பெரிய பேப்புவா?
ஏய் முன்னதான் நான் அதையும் சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ நான் குடும்பத்தை இந்த பேப்புன்னு சொன்னீங்க, என்னதான் எனக்கு தெரியாதா?
ஏ என்னடா என்னடாப்பா சும்மா
ஏ விட்றா கினிமணி, பேப்புன்னா பெரிய இடத்து புள்ளடா.
அதானே பார்த்தேன்.
வாடா டேய்.
உட்காரு உட்காரு, பொறுமையாடுறா.
உட்கார் உட்கார்.
என்னடா சொல்லிவிட்டான்?
நினப்படி நினப்ப நினப்பதான் பொழப்ப கெடுக்குது.
விட்றா மச்சான்.
இந்தா கனிமணி டீ குடி.
தம்மா பாரு, ஒண்டி அடிச்சிட்டு இருக்கான்.
டேய் டேய்
ஏடா கிணிமணி, உன் மண்டாட்டி வயசுக்கு வந்துட்டாடா.
அப்படியா?
ஆமாண்டா.
டேய் பீட்ரு, என் பாட்டு வயசு பண்ணடா.
அட
டேய் பண்ணு, என் பாட்டு வயசு பண்ணடா.
ஏய்
பரவாயில்ல, சந்தோஷமான விஷயம் சொல்லிக்கிறா.
டேய் சிவா, என் பாட்டு வயசு பண்ணடா.
அண்ணா டீ
அண்ணே
சேர்றா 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 போடா.
ஒன்று
பாலனே, என் பாட்டு வயசு பண்ணானே.
ஏய் என்னை கூட நான் பொண்டாட்டி இல்லடா.
பழம் பாலு ஏதாவது கொடுங்கண்ணே எனக்கு.
அட என்ன கூட டேய் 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 கடை என் கடை அது.
டீ வாங்கி கொடுங்கடா. டேய்.
டேய் அடே அடே
டேய் போடா போடா
ஏய் விடுடா,
டேய்
போடா போடா.
ஏ விடுடா பட்டா.
சந்தோஷம் கலவே இல்லையடா.
ஏன்டா?
டேய்.
ஏய் என் பொண்டாட்டி வயசு வந்தாலே, ஏய் என் பொண்டாட்டி வயசு வந்தாலே, ஏய் என் பொண்டாட்டி வயசு வந்தாலே.
ம் என்ன கிருமி எவ்வளோ சந்தோஷமா வர?
அண்ணே விஷயம் தெரியுமாண்ணே, என் பொண்டாட்டி பூங்குடி வயசு வந்தானே பட்டானே.
விளையாட்டு பிள்ளையா இருப்பான் போல் இருக்கு.